ICC தொடர்களில் rohitsharma மோசமான சாதனை. இது என்னடா ஹிட்மேனுக்கு வந்த சோதனை? T20 உலகக்கோப்பை cricket போட்டியில் சூப்பர் 8 சுற்றுப்பிரிவில் afghanistan உக்கு எதிராக இந்திய அணி விளையாடி வரும் நிலையில் கேப்டன் rohitsharma ஒரு சோகமான சாதனையை பூர்த்தி செய்திருக்கிறார். ஹிட்மேன் என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் rohitsharma பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார். ஒரே உலகக்கோப்பையில் அதிக சதமடித்த வீரர், கேப்டனாக அதிக சிக்சர் அடித்த வீரர் போன்ற பல்வேறு சாதனைகள் அவருக்கு சொந்தமாகும். இந்த சூழலில் rohitsharmaவுக்கு சோகமான சாதனையும் ஒன்று தற்போது அமைந்திருக்கிறது. rohitsharma அதிரடியாக விளையாடி முற்பட்டு பல்வேறு சமயங்களில் வெற்றியை கண்டாலும் சில சமயம் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து வருகிறார். நடப்பு உலகக்கோப்பை தொடரில் கூட கேப்டன் rohitsharma Ireland அணிக்கு எதிராக சதமடித்தாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக 13 ரன்கள், அமெரிக்காவுக்கு எதிராக 3 ரன்கள் அடித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் afghanistan உக்கு எதிராக rohitsharma பட்டையை கிளப்புவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வெறும் 8 ரன்களில் ஆட்டமிழந்தார். இதன் மூலம் ICC தொடர்களில் அதிக முறை ஒற்றை இலக்க ரன்களில் ஆட்டமிழந்த இந்திய வீரர் என்ற சோகமான சாதனை தற்போது rohitsharmaவுக்கு கிடைத்திருக்கிறது. rohitsharma ICC தொடர்களில் இதுவரை 19 முறை ஒற்றை இலக்கம் ரன்களில் ஆட்டமிழந்திருக்கிறார். இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் யுவராஜ் சிங் இருக்கிறார். யுவராஜ் 17 முறை ஒற்றை இலக்க ரன்களில் ஆட்டமிழந்திருக்கிறார். விராட் கோலி 14 முறை ஒற்றை இலக்க ரன்களில் ஆட்டமிழந்து மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். தோனி 13 முறையும், சுரேஷ் ரெய்னா 13 முறையும், cricket ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் 12 முறையும், ஜாகிர் கான் 12 முறையும் ஒற்றை இலக்க ரன்களில் ஆட்டமிழந்திருக்கிறார்கள். இதனால் rohitsharmaவை சில ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகிறார்கள். இந்த கிண்டல்களுக்கு rohitsharma வரும் போட்டிகளில் பதிலடி கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.